Hello friends, குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஃபேவரட்டான gulab jamun recipe தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் கோதுமாவை யூஸ் பண்ணி ஐம்பது gulab jamun ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபி தெரிஞ்சுக்க Avd Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்கள். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு கப் அளவு கோதுமாவு யூஸ் பண்ணியிருக்கேன். இது கரெக்டாக இருநூறு கிராம் இருக்குது. லோ ஃப்ளேம் வச்சு ஒரு நாலு நிமிஷம் இதை வறுத்து விட்டுக்கோங்க. நல்ல ஒரு ப்ளசன்ட் ஸ்மெல் வரும். அப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நிறம் வந்து ரொம்ப மாறக்கூடாது, அதே சமயத்தில் நல்ல ஒரு மணம் வரும். அப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாவை ஆற விட்டுறலாம். இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவு சுகர் எடுத்துக்கோங்க. அது கூட ரெண்டு கப் அளவு தண்ணீர் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரே கப் மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். சுகர் வந்து தண்ணியில் கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேம் வச்சுட்டு சுகர் வாட்டர் ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கு சிரப் ஃபார்ம் தேவைப்படாது, பிசு பிசுப்பு லைட்டாக இருந்தால் போதுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது மாவு நல்லா ஆறிடுச்சு. ஜல்லடையில் இப்போ இதை சலிச்சு எடுத்துக்குவோம். இப்போ இந்த மாவு கூட முக்கால் டீஸ்பூன் சோடா உப்பு, ஐம்பது கிராம் மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் உடச்சி விட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இது கூட கிட்டத்தட்ட இரநூறு எம்எல் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டோ ரெடி பண்ணுறதுக்கு அதிக ப்ரெஷர் தராமல் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ டோ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி பத்து நிமிஷம் இதை ஊற விட்டுறலாம். பாருங்கள், சாஃப்டான டோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதிலேருந்து குட்டி குட்டியாக டோ எடுத்து மினி குலோப் ஜாமுனுக்காக நான் இப்போ ரோல் பண்ணிக்கிறேன். உள்ளங்கையில் கொஞ்சமாக நெய் அப்படி இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அழுத்தமாக தட்டையாக ரோல் பண்ணுங்கள். இந்த மாதிரி தட்டையாக ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நார்மலாக ரவுண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த கிராக்கும் இல்லாமல் ஸ்மூத்தான பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெயை சூடுபடுத்திக்கலாம். ஓரளவு சூடாக இருக்கிற எண்ணெயில் பால்ஸ் சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டி பபுள்ஸ் வரும் இல்லையா, இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ எல்லா பால்ஸும் உள்ளே போட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் ஜல்லிக்கண்டியை யூஸ் பண்ணி பெரட்டி விடுங்க. அப்பப்போ ஜென்டிலாக ரோல் பண்ணணும்.
பால்ஸ் எல்லாம் பொன்னிறமாக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ சுகர் வாட்டரில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் சுகர் வாட்டர் ரெடியான போதும் அப்படின்னு, சிரப்பை ஃபார்ம் ஆகக்கூடாது. ஸோ சுகர் வாட்டரை மறுபடியும் கொதிக்க விட்டு பால்ஸை உள்ளே ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த gulab jamun கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் வந்து நல்லா சோக் ஆகணும். அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டான சாஃப்டான gulab jamun ரெடி ஆகும். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Avd Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.